Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். மதுரையில் கூடியது தவெக மாநாடு. அதுலயும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை what uncle, this is very wrong uncle அப்படி என்று தமிழக முதலமைச்சரையும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் கேள்வி கேட்டிருக்கிறார் நடிகர் விஜய். அவருடைய கேள்விகள் அரசியல் பூர்வமானதா தெரிந்து கொள்ளலாம்.
தீபாவளிக்கு பரிசு காத்திருக்கிறது, ஜிஎஸ்டியை குறைக்க போறேன்னு சொல்லி பிரதமர் சொன்னாலும் சொன்னாரு, ஐயோ நம்ம ஏதாவது பண்ணியானுமே என்று ஐந்தாயிரம் ரூபாய் தருவதற்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது தமிழக அரசு.
கூட்டணி அழுத்தத்தால் நம்பி நிற்கும் தூய்மை பணியாளர்களை நம்பி நிற்கக்கூடிய மக்களையே ஏமாற்றுகிறார் விசிகாவுடைய திருமாவளவன் அவர்கள் என்று சாடி இருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சியின் வெண்ணிலா தாயுமானவன் அவர்கள்.
சென்னை சுண்ணாம்பு குளத்தூர்ல இபி கேபிள் வெளியே கிடக்குதுன்னு சொல்லி போட்டோ போட்டு கம்ப்ளைண்ட் பண்ண, கேபிளை நீக்கிறதுக்கு பதிலா அந்த போட்டோல இருந்த வாகனத்தை நீக்கிட்டு நாங்க கேபிளை நீக்கணும் என்று ஏஐ போட்டோவை வெளியிட்டு இருக்கிறது சென்னை மாநகராட்சி. ஏப்பா இப்படி எல்லாமா நீங்க பண்ணுவீங்க என்று மக்கள் கொந்தளிப்பு.
ரூபாய் எண்பதாயிரம் கோடியில் தனியாரிடம் தமிழ்நாடு மின்சார வாரியம் மின்சாரத்தை கொள்முதல் பண்ண போகுதான். எப்படிங்க இவ்வளவு அமௌண்ட்டுக்கு மின்சாரம் வாங்க போறீங்க அப்படிங்கிற கேள்வியோட இதுல எதுவும் ஊழல் நடந்துராதே அப்படிங்கிற மற்றொரு கேள்வியும் அடங்கி இருக்கிறது.
ஒரு கிலோமீட்டர் மேம்பாலம் கட்ட நூற்றி தொண்ணூற்றி ஐந்து கோடி ரூபாய் செலவு. தமிழக வரலாற்றிலேயே இல்லாத பட்ஜெட். ஏற்கனவே ஒரு பட்ஜெட்டை ஒதுக்கி அதுக்கு உயர் மதிப்பு என்று திருத்தி உயர்த்தி மதிப்பிட்டிருக்கிறார்கள். கண்டனம் தெரிவித்திருக்கிறார் அன்புமணி ராமதாஸ். விவரங்களை பார்க்கலாம். இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது சைட்லைன்.
சைட்லைட்ஸ். தமிழக வெற்றி கழகம் என்று அனைத்து மக்களாலும் அறியப்பட்ட நடிகர் விஜய் அவர்கள் தொடங்கிய அந்த கட்சியினுடைய மாநாடு மதுரை பாரபத்தியில இன்றைக்கு வெகு விமர்சையாக நடந்தேறி இருக்கிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு வந்து இந்த தியேட்டருக்கு வர்ற மாதிரி முந்தின நாள் நேற்று நைட்டே வந்து நிறைய ரசிகர்கள், சாரி தொண்டர்கள் தொண்டர்கள் அவங்களாம் வந்து கூட்டிட்டாங்க. விஜய் ரேம்ப் வாக் முடிச்ச உடனே நிறைய பேர் எழுந்துச்சு வெளியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அது பேசவே இல்லைன்னா அரசியல் அரசியல் பேசுறதுக்காக நாங்கள் வந்தோம், நாங்கள் அவரை பார்க்கறதுக்கு வந்தோம், பார்த்துட்டோம் கிளம்புறோம் அப்படின்னு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய பேர்.
டாஸ்மாக் கடையில இருந்த கூட்டம், சாப்பாட்டுக்கு மக்கள் ஆடிய திண்டாட்டம், குழந்தைகள் கர்ப்பிணிகள் வர வேண்டாம் என்று தளபதி எச்சரித்தும் வர எத்தனித்த அழுத ஒரு கர்ப்பிணி பெண் இப்படின்னு சுவாரஸ்யமான தகவல்கள் நிறைய நடந்திருக்கு.
ஆமாம், அது போக அணில்கள் தாவக்கூடாதுன்னு கருப்பு கம்பிகளுக்கு கிரீஸ் பூசிய ஒரு புது வரலாற்றையும் வந்து இந்த தவெக கட்சியினுடைய மாநாடு படைத்திருக்கிறது. இது போக இன்னும் நிறைய விஷயம் நடந்திருக்கு. அவர் மாநாட்டில் பேச ஆரம்பிச்சாரு பாருங்க, என்ன பேச்சு. அதிலும் குறிப்பாக தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து உங்க ஆட்சியில எதுக்கு தான் பாதுகாப்பு இருக்கு, அதிலும் குறிப்பாக what bro what uncle this is very wrong uncle, what bro அப்படிங்கிறது வந்து இங்கே அங்கிளா மாறிடுச்சு. What uncle this is very wrong uncle அப்படின்னு சொல்லிட்டு அங்கிள் அங்கிள்னு ஸ்டாலின் அவர்களை வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
ஆனா ஒரு விஷயம், கடந்த மாநாட்டுல திக்கி திணறி தமிழை தமிழை கொலை பண்ணி வேற மாதிரி பேசி தெலுங்கு இப்படி வரலாமான்ற மாதிரிலாம் கமெண்ட்ஸ் விமர்சனம் வந்தது. ஸோ வீட்டுல நல்லா வெல் ப்ரிப்பேர்டா ஸ்கிரிப்டை மனப்பாடம் பண்ணி ஆதவர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், ஆமா புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நம்மளுடைய தளபதி விஜய் அவர்கள் அப்படின்றவங்களாம் ஒப்பிச்சிருக்காங்க.
சேலம் பொதுக்கூட்டத்தை ஞாபகப்படுத்துறீங்களா? ஓகே ஓகே, ஆமாம், எஸ் எஸ். அந்த மாதிரி ஒரு திக்கல் திணறல் இல்லாமல் அவங்கெல்லாம் ஒப்பிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா திரு விஜய் அவர்கள் வந்து உள்ள வந்தார். அவர் வந்து முதல்ல அரசியல் பேசின மாதிரி இருந்துச்சு. அப்புறமா அவருக்கு மேடை பேச்சு வரல, அவர் வந்து மேடையில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
குறிப்பாக நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வந்து கச்சத்தீவை மீட்டு கொடுத்துருங்க, எல்லா பிரச்சனையும் சரியா போயிடும் அப்படின்லாம் பேசுறேன். தம்பி அது ரெண்டு நாட்டுக்குள்ள பிரச்சனை தம்பி, அதெல்லாம் உட்காந்து பேசணும், நீ வந்து பேசுவியா அப்படின்னு சொல்லி திரும்ப வந்து கேட்டாங்கன்னா நல்லா இருக்காது. ஸோ அநேகமாக பாஜகவிடமிருந்து
ஒரு மதுரையைச் சேர்ந்த பெண் வழக்கறிஞர், நாங்கள் அனில் குஞ்சல்ல அக்னி குஞ்சு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க.
எஸ், அது போக இன்னும் சிலர்,
நீங்க அக்னி பஞ்சாயிருங்க, நீங்க என்னவா வேணா இருங்க, சீமான் ஒழிக அப்படின்ற மாதிரி கோஷம் எல்லாம் எழுந்தது. எனக்கு எதிரி சீமான் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி அந்த தொண்டர்கள் ஒரு கூட்டத்தினர் அப்படியே இருந்தாங்க.
ஆனா அவர் பேசவே இல்லையே அதை பத்தி ஒருத்தர் கூட வந்து, அதாவது விஜய் அவர்கள் வந்து ஒரு தடவை கூட வந்து சீமான் அவர்களை பற்றி நேரடியாக பேசவே இல்லை.
கண்டிப்பா கடுமையான குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருந்தாரு சீமான். ஏதாவது பதில் சொல்லி தன்னுடைய அந்த வீரத்தை காட்டுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தொண்டர்கள் தான் ஏதோ கூவி நிற்கிறாங்களே தவிர அவரு ஒரு வார்த்தை கூட பேசாம வழக்கம் போல அப்படியே கடந்து போயிட்டாரு.
ஆமா,
இதுக்கு முன்னாடி மாநாட்டுக்கான திருஷ்டியாக கொடிக்கம்பம் சாய்ந்தது.
இது திருஷ்டியா ரைட்டு, அது பலி.
அதுக்கு சில சம்பவங்கள், அப்புறம் பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பார்மர்ல அந்த பையன் இறந்தது அப்படிங்கறதெல்லாம் ஒரு செய்தியா இருந்தது. அதையும் தாண்டி மாநாடு நடைபெற்று முடிஞ்சிருக்கு.
ஆனா இதுல பாத்தீங்கன்னா இருநூற்றி எழுபது பேர் வந்து சரிவர தண்ணீர் இல்லாம காற்று இல்லாம மயங்கி விழுந்திருக்காங்க, கூட்ட நெரிசல்ல மயங்கி விழுந்திருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி வருது. சென்னையை சேர்ந்த பிரபாகரன் ஒருத்தர், அவர் அங்க போய் அவங்க வந்து மரணித்து விட்டாருன்ற ஒரு செய்தியும் வந்திருக்குது. இதுக்கு நடுவுல ஆமா அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை. ஸோ இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில இந்த மாநாடு முடிஞ்சிருக்கு. இதற்கான எஃபெக்ட் என்ன அப்படிங்கிறது அநேகமாக நான் நாளை நாளை மறுநாளுக்குள்ள தெரிஞ்சிடும். திமுக காரங்க யாராவது வாயை திறப்பாங்களான்னு பார்க்கணும். ஏன்னா பாஜக காரங்க ஓரளவு விஜய் விமர்சிச்சுட்டாங்க, திமுக காரங்க ஏதாவது பேசுறாங்களான்னு பார்ப்போம்.
அதிமுகவை அள்ளி சில்லி ஆக்கியிருக்காரு. அன்பே வன தம்பி வா தலைமையேற்க வா அப்படின்னு சொல்லி அண்ணா சொன்னாருன்றாரு.
ஆமா,
இது சொன்னதா ஆதவர்ஜுனா சொல்றாரு. அவர் கூட்டத்தினரை பார்த்து ஒவ்வொரு தொண்டர்களையும் எழுச்சி பொங்க பேசுவதற்காக தம்பி வா தலைமையேற்கவான்னு சொன்னாரு. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, தளபதியா தம்பி வா தலைமையேற்கவா அப்படின்னு சொல்லி கூப்பிடுற மாதிரி ஒரு கட்டத்துல அவங்க பேச்சு இருந்தது. அப்புறம் பார்த்தா கூட்டத்தை பார்த்து சொல்ற மாதிரி இருந்தது. என்னங்க ஒரே புரியலைங்கிற மாதிரி இருந்து இருந்தாலும் ஒரு மாதிரியா எந்த இடத்துல திக்கி திணறாம பேசி முடிச்சிருக்காரு.
ஆனா இந்த கூட்டத்துல மூணு கட்சிகளை விமர்சிச்சவர் ஒரே ஒரு கட்சியை மட்டும் விமர்சிக்காம விட்டுட்டாரு. அந்த கட்சியின் பேர் காங்கிரஸ். அந்த கட்சியையும் ராகுல் காந்தி அவர்களையும் விமர்சிக்காதனுடைய நோக்கம் என்ன, காரணம் என்னங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஒருவேளை ராகுல் காந்தி மேல ஒரு அடிப்பட்டவன, ராகுல் காந்தி கைது செய்யப்பட்ட உடனே உடனடியாக ஒரு மணி நேரத்துக்குள்ள அறிக்கையை விட்ட விஜய் அவர்கள் அவர் மேல ஒரு மென்போக்கை காட்டுகிறாரா, காங்கிரஸ் கூட நாளைக்கு கூட்டணி வைக்க திட்டமிட்டிருக்கிறாங்க ஒரு கேள்வி இருக்கு.
இல்ல அப்படி இல்ல, ஆட்சியாளர்கள் தான் முதல் எதிரி அப்படிங்கிற கான்செப்ட்ல அவங்க இருக்காங்க. சோ அதிமுகவை இந்த முறை கடுமையான விமர்சனங்களை வச்சிருக்காரு.
ஆஹா,
புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பத்தி பலவாறாக புகழ்ந்து பேசுறாரு. நாங்க தான் காவலர்கள் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்ப இருக்கிற இபிஎஸ் அதிமுக கட்சியும் என்னப்பா பண்றது, கூடையை போட்டு கமித்திலாமான்ற மாதிரி அவங்க கேள்வி கேட்கறாங்க. இதற்காவது அதிமுக எதிர்வினை ஆற்றுமா? ஏன் அப்படின்னா எம்ஜிஆரோட உருவப்படத்தை அவங்க விஜயகாந்த் படத்தை நீங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி தேமுதிக வெளிப்படையா சொல்லிருச்சு.
ஆனா அவர் பேரை சொன்னார் இந்த கூட்டத்துல.
ஆமா, ஆனா எம்ஜிஆர் பேரையும் பேசியிருக்காங்க, எம்ஜிஆர் படத்தையும் பயன்படுத்திருக்காங்க. அதிமுக அமைதியா இருக்கு அப்படின்னா ஒருவேளை back door is open for T V K.
ஆமா, அதே அதே நேரத்துல வந்து இந்த மாநாட்டில் அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு வேலையை செஞ்சார். அது என்னன்னா, மதுரையினுடைய வேட்பாளர்கள் நான் அறிவிக்கிறேன்னு டக்குன்னு சொல்லிவிட்டாரு.
ஐயோ, ம்,
சொன்னாரு. அப்புறம் மதுரை கிழக்கு விஜய் அப்படின்னாரு. சரி, தான் தொகுதியை தான் முதல்ல அறிவிக்கிறான்னு பார்த்தா மதுரை மேற்கு விஜய். ஒவ்வொரு தொகுதியா சொல்லி உசிலம்பட்டி அந்த தொகுதி இந்த தொகுதி எல்லா தொகுதியும் சொல்லி விஜய் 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 சொல்லி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நான் தான் போட்டி போட போறேன் அப்படிங்கிறாரு. அவர் வந்து தா சும்மா அதாவது ஒரு கற்பனைக்கு சொன்ன வார்த்தை, இதை வச்சு
அதாவது என்னுடைய வேட்பாளர்கள் இல்ல, அவங்கயுமே நான் தான் நிக்கிறேன் அப்படின்றது மக்களை இப்பவே நீங்க எடுத்துங்க, காலைல ஒன்பது மணிக்கு வாக்குச்சாவடி நோக்கி ஓடுங்கன்ற மாதிரி அவர் ப்ரிப்பேர் பண்ணியிருக்காரு.
நிக்க போறேன். எஸ், ஆனா மக்களுடைய பிரச்சனைகளை அவர் பெரும்பாலும் அட்ரஸ் பண்ணல அப்படிங்கிற ஒரு கவலையும் இருக்குது. இதற்கான எதிர்வினைகளும் இதற்கான உரையாடல்களும் அடுத்த நிகழும் பொறுத்திருந்து பார்ப்போம்.
உள்ளபடியே எல்லோரும் பார்த்து பிரமிக்கிறது என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேர் அப்படின்ற மாதிரி கவுண்ட் சொல்றாங்க.
ம்
பட் யாரும் தலை எண்ணல. உடனே கமெண்ட்ல வந்து நீ எண்ணி பாத்தியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்கக்கூடாது. கூட்டம் கூடி இருக்கு, பணம் கொடுக்காமல் ரசிகர்களாக நிறைய பேர் கூடியிருக்காங்க.
எஸ்,
இதெல்லாம் வாக்குகளா மாறுமா? நீங்க தான் சொல்லணும். சென்னை சுண்ணாம்பு குளத்தூர்ல கேபிள் ஒயர், அதாவது இபிக்கு டிரான்ஸ்ஃபார்மரு அந்த கம்பத்துக்கு போற அந்த கேபிள் வந்து வெளியில கிடக்குது, பாதுகாப்பற்ற முறையில் இருக்குன்னு சொல்லி ஒருத்தர் போட்டோ எடுத்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு.
இபில ஆ
ஆமா, சென்னை மாநகராட்சி அதற்கான பணியை எடுக்கும், இபி அதற்கான வேலையை பார்க்கணும்னு சொல்லி பார்த்தா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஆப்ஜெக்ட் ரிமூவ் பண்ற நிறைய ஏஐ ஆப்ஸ், இன்னும் சொல்ல போனால் சைட்ஸ்லாம் இருக்கு.
புரியல.
அதாவது பர்டிகுலர் ஆப்ஜெக்ட், ஒரு இமேஜில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை நீக்கக்கூடிய,
அந்த வயரை நீக்குங்கன்னு சொன்னா அவர் எடுத்த போட்டோ நீ ஆ ஆ
முழுசா கேளுங்கப்பா, வேற லெவல் காமெடியா இருக்கும். இவங்க அந்த ஒயரை நீக்கிற மாதிரி தானே பண்ணணும். இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த போட்டோல இருக்கிற காரை நீக்கிட்டு, அந்த போட்டோல கார் இருக்கு, அந்த காரை ரிமூவ் பண்ணிட்டு நாங்க இது ரிமூவ் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு ஏய் மறுபடியும் மாநகராட்சி பதில் சொல்லுது.
ஆமா சரி சார், உங்களுக்கு நான் என்ன பார்க்கிங்ல கார் எடுத்து விட சொன்னமா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய் என்னடா பண்றீங்க, ஏஐ நீக்கிறீங்கன்னு தெரியுது, பட் அதை விட ஒயரை நீக்காம காரை நீக்கிறீங்களா, ஏன்னா இவ்வளவு மட்டும் சாம்பாரானிங்களா இருக்கிறீங்களா, மட சாம்பாரானா இருக்கிறீங்களா, பயங்கரமா கலாய்ச்சிட்டு இருக்காங்க.
சரி, இதை தமிழ்நாட்டுடைய ஆ
இது ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நடந்தது. ஆனா இருந்தாலும் ஐயோ இதை சொல்லியே ஆகணும்னு சொல்லி இன்னைக்கு தான் கேப் கிடைச்சது.
இல்லை இப்போதான் அந்த தமிழ்நாடு தகவல் உண்மை சரிபார்ப்பகமா அப்படி ஒரு ஃபேக்ட் செக்கிங் யூனிட் இருக்குல்ல, அதுக்கிட்ட ஆ
நிறைய வாட்டி கேட்டோம் நம்மளே, ஏதாவது உங்களை பத்தி அவதூறு சொன்னோம்னா அப்படியே பொங்கு எழுந்து பல கோடி ரூபா செலவு பண்ணி அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறீங்களே, இந்த ஏஐ இமேஜுக்கு நீங்க என்ன, இதுக்கெல்லாம் உங்களுக்கு எதுக்கு ஏன் ஒரு துறை, அதுக்கு ஒரு அமைச்சர் அப்படின்ற மாதிரி என்ன கேள்வி முன்வைக்கிறாங்க.
ஃபேக்ட் செக்லாம் பண்ணுறீங்க.
ஏஐல போய் இமேஜை டெலிட் பண்ணி ஆல்டர் பண்ணி போஸ்ட் பண்றதுக்கு உங்களுக்கு எதுக்கு ஆட்சி அதிகாரம், இதுல டூ பாயிண்ட் ஓ வேறையா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கறாங்க.
ஸோ இந்த ஃபேக்ட் செக்கிங் யூனிட் இனிமேலையாவது இதை வந்து ஃபேக்ட் செக் பண்ணி சொன்னால் நல்லாயிருக்கும். நாங்களும் அந்த ஃபேக்ட் செக்கிங் யூனிட்டுடைய நேர்மையை வந்து தெரிந்து கொள்ள விரும்புகிறோம். தமிழகம் முழுக்க தூய்மை பணியாளர்கள் பல்வேறு இடங்களில் ஒரே பிரச்சனையை மையப்படுத்தி தான் போராடிக்கிட்டு இருக்காங்க. தனியார் நிறுவனங்கள் தங்களுடைய வேலைக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய வேலையை அவங்க தான் செய்கிறாங்க. ஆனால் சரிவர சம்பளம் கொடுக்கறது இல்லை. தீபாவளி போனஸ் அப்படிங்கிறது கேள்விக்குறியாகவே இருக்குது. எங்களுக்கு வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா சம்பளம் கொடுத்தாங்கன்னா அதில் பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாயை தான் அவங்க கொடுக்குறாங்க. இப்படி பல குற்றச்சாட்டுகளை வச்சு போராடிக்கிட்டு இருக்காங்க. நேற்றைக்கு அதில் ஒரு நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கு. சென்னையில் வந்து மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டம் பண்ணாங்க இல்லையா, அதனுடைய ஒருங்கிணைப்பாளர்களை வந்து இவங்க வந்து கைது பண்ணதும் சிறை வைத்ததும் சட்டவிரோதம், இல்லீகல் டிடென்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் தான் ஒரு முக்கியமான விமர்சனத்தை ஐயா திருமாவளவன் அவர்கள் மேலே, விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் மேலே நாம் தமிழர் கட்சி வச்சிருக்கு. அது என்னன்னா, தன்னை நம்பி நிற்கக்கூடிய மக்களை திருமாவளவன் கூட்டணி அழுத்தம் காரணமாக கைவிட்டுட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இல்லையா, அவர் நல்லா ஒரு மாதிரியா உருட்டி இருக்காரு. அவர் வழி வழியா அந்த வேலை செய்யறாங்க, அதனால அவங்களே வச்சிருக்காங்க, அதுல இருந்து மாற்றுறதுக்கு தான் அப்படின்னு சொல்லி உருட்டி இருக்காரு.
ஆமாம்.
பட் அந்த உருட்டு மக்கள்கிட்ட போய் சென்று சேரல.
ஆனாலும் கூட இந்த உருட்டை வந்து வச்ச அவரு குறைஞ்சபட்சம் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகிட்டு சொல்லியிருந்தா நல்லா இருக்கும். ஏன்னா அது ஒரு அரசு பதவி, அரசு வேலை எளிய மக்களுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிற அவரு ஏன் அவர் அரசு பதவியில நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியில இருக்கார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை மக்களே இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக வெண்ணிலா தாயுமானவன்கிற நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளர், அவங்க அந்த போராட்டத்திலாம் உடன் இருந்தவங்க. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, மக்கள் இவ்வளவு அவதிப்பட்டிருக்காங்க, அதெல்லாம் அவர் கண்ணுக்கு தெரியவே இல்லை, அதையெல்லாம் விட்டுட்டு வெறும் கூட்டணி அழுத்தத்துக்காக ரெண்டு சீட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி, நாலு சீட்டு, ஆறு சீட்டு, தப்பா சொல்லிட்டேன், ஆறு சீட்டு சட்டமன்ற உறுப்பினர் பதவிக்காக எல்லாத்தையும் சகித்து கொண்டிருக்கிறார் திருமாவளவன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க.
திமுக கூட்டணியில் இருக்கிறதுக்காக எவ்வளவு அவமானத்தை தான் நான் பட போறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய உள்ள குமுறல் அவருக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆ அதை வெளியே சொல்ல வேண்டியதுதானே, சொன்னா நல்லா இருக்கும். ஆனால் பிறந்த நாள் அன்றைக்கு அவர் எல்லாத்தையும் மூடி மறைச்சு பூசி மொழுகி அவர் சொன்ன வார்த்தைகள் இன்றைக்கு அவருக்கே வினையா வந்து நிக்குது.
தீபாவளிக்கு பரிசு காத்திருக்கிறது. ஒரு திரைப்படத்துல ஆஹ் தோட்டத்துக்கு வரவும் பரிசு காத்திருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தோட்டத்துக்கு பதிலாக தீபாவளிக்குன்னு போட்டுருங்க.
என்னது இது இந்த முத்து படத்துல? ஆ ஓகே,
இப்ப என்ன அப்படின்னா, சமீபத்துல மக்களை சந்தித்த ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு சுதந்திர தினத்தன்று மக்களை சந்தித்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜிஎஸ்டினுடைய மிகப்பெரிய ஒரு டிஸ்கவுண்ட் இருக்கும் தீபாவளி அன்னைக்கு இருக்குன்ற மாதிரி ஒரு பொடி வச்சு பேசியிருக்காரு.
சூப்பரு.
மக்கள் இப்பவே எப்பா கடுகு உளுத்தம்பருப்பு எதுவுமே வாங்காத, எது விலை குறையுன்னே தெரியல, அப்பப்போ வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஆவல்ல இருக்காங்க. ஸோ இது மக்கள் தமிழகம் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான ஒரு மகிழ்ச்சியான செய்தியா பார்க்கப்படுது. வழக்கமா எந்த இந்து பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்லாத திராவிட மாடல் அரசு தீபாவளிக்கு நானும் பரிசு தருவனே, ஒருவேளை ஜிஎஸ்டி குறைச்சாங்கன்னா அது மட்டும்தான் இது மக்கள் மனசுல இருக்கும் அப்படின்னா, இல்ல நான் அதை ஓவர் ரைட் பண்றதுக்காக நான் ஒன்று சொன்னேன் ஃபைவ் தௌசண்ட், ஆமா ஃபைவ் தௌசண்ட் அவங்களுக்கு டிஸ்கவுண்ட் தர போறேன்.
மாநில அரசுடைய ஆ
எப்ப வழக்கமா இந்த பொங்கல் அன்னைக்கு தான் நீங்க கொடுப்பீங்க, அதுவே நீங்க நீங்க ஆட்சி வந்ததுல இருந்து ஒத்த பைசா தரல, ஐநூறு ரூபாய் என்னமோ கொடுத்தீங்க.
ஆமா
அப்புறம் அந்த ஒழுகி போன வெள்ளத்தை கொடுத்தீங்க, அதுக்கு பாத்தீங்கன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா அது நிறைய இருந்தது, அதெல்லாம் போச்சு.
உருகி போன வெள்ளம், கை சரியா சொல்லுங்க, வள்ளி இருக்கிற வெள்ளம்.
இப்ப பார்த்தா ஐயாயிரம் ரூபாய் நீங்க எதுக்கு தரீங்கன்னு சொல்ற மாதிரி ஒரு கேள்வி வந்திருக்கு. இதுக்காக அந்த நிதி துறை இருக்கு இல்லையா, அவங்கள்ட்ட சொல்றாங்க இதுக்கான நிதியை, அதாவது இந்த அரிசி அட்டைதாரர்கள், குடும்ப அட்டைதாரர்கள் இருக்காங்களே ரேஷன் கடை, அவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா.
நிதி ஆதாரத்தை நீங்க இதுக்காக கொண்டு வந்து தரணும் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய பிளானிங்ல போயிட்டு இருக்காங்க.
ம் ஸோ இப்படியெல்லாம் வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க, ஐயாயிரம் ரூபா கிடைக்கும் அப்படின்னு நம்மளாம் நம்பணும், அப்படிதானே?
இல்ல, நிதி ஆதாரம் பெருக்குவதற்கும் சென்றதுனால இது நடக்கும்ன்ற நம்பிக்கை வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எதுவும் வரல.
சரி.
இன்னொரு கேள்வி என்ன கேட்கறாங்கன்னா, நீங்க இந்து பண்டிகையே கொண்ட வாழ்த்து சொல்ல மாட்டீங்க, குறிப்பா தீபாவளி அப்படிங்கிறது இந்த அசுரன் இறந்தது அப்படிங்கிறதுனால நீங்க அந்த கான்செப்டுக்குள்ளேயே போக மாட்டாங்க, நீங்க கடவுள் மறுப்பாளர், ஹேட்டர்ஸ் ஃபார் காட் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆ
அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்கு தீபாவளிக்கு அறிவிக்கிறேன் அப்படின்ற மாதிரி கேள்வி வைக்கிறாங்க.
நாலு நாலு வருஷமா கொடுக்காத திமுக அரசு இப்போ ஐயாயிரம் ரூபான்னு யோசிக்குதுன்னா யோசிச்சுக்கோங்க, வேற ஒன்றும் கிடையாது, தேர்தல் வரப்போகுது, அவ்வளோதானே. அதுக்கு தானே தீபாவளிக்காகலாம் கொடுக்கல, அது தேர்தல் பணம், தீபாவளி பணம் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் மக்கள்.
தமிழ்நாடு மின்சார வாரியம் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு பத்தாயிரம் கோடி ரூபாய் கடனோடு ஐயா கருணாநிதி அவர்கள் கொடுத்தாரு. ஆட்சியை வந்து அதிமுக கிட்ட ஒப்படைச்சார். அதற்கு பிறகு இப்போ எவ்வளோ கடன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய், ஒன்றரை லட்சம் கோடியா தாண்டி போயிட்டே இருக்கு. சரி, மின்சார கட்டணத்தை உயர்த்துறாங்களே அதுவாவது அந்த நஷ்டத்தை ஈடு பண்ணும் அப்படின்னு பார்த்தா ஈடு பண்ணலை.
சொன்னாரே அப்போது அதனுடைய துறையினுடைய அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் இது உபரி நிதி இதுல இருக்குன்னு சொல்லி அவர் கட்டணம் உயர்த்தும் போது அவர் சொன்னாரே.
ஆ
ஆனா இப்ப அவர் அமைச்சராகவும் இல்ல, துறையும்
ஆனால் அதற்கு ஆனால் அதற்கு பிறகு இன்னும் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஒவ்வொரு வருஷமும் நஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கு மின்சாரத்துறை. இதற்கு நடுவில் எண்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு எதிர்வரும் காலங்களை நாம் வந்து எதிர்கொள்வதற்காக நாம் வந்து கொஞ்சம் மின்சாரம் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தனியார் நிறுவனங்கள்ட்ட மின்சாரம் வாங்குறதுக்கு தமிழ்நாடு அரசு ஒப்பந்தம் செய்திருக்கிறது. அதில் எண்பதாயிரம் கோடி ரூபாய் அப்படிங்கும்போது தான்
எந்தெந்த ஒப்பந்தமெல்லாம் இந்த இருக்கிற எட்டு மாசத்துக்கு உள்ள போட்டு செயல்பாட்டுக்கு கொண்டு வர முடியுமோ அது எல்லாத்தையுமே வாங்கி ஸ்வீட் பாக்ஸா வாங்கி வச்சிருக்காங்க.
ஆமாம்,
ஸோ அடுத்து முதலமைச்சர் வெளிநாடு செல்ல இருக்கிறார். முதலீடுகளை ஈர்க்கவா அல்லது முதலீடு செய்யவா அப்படின்ற மாதிரி விவாதத்தை ஏற்கனவே வச்சாங்க.
எஸ்
மீண்டும் அந்த விவாதத்தை வைக்க வேண்டியதான். ரெண்டு கோடி ரூபாய்க்கு வாட்ச் வாங்குறீங்களே, அதுக்கெல்லாம் காசு எங்கிருந்து வந்தது?
எஸ்.
முத்துவேலுக்கு என்ன சொத்து இருந்தது? கருணாநிதிக்கு என்ன சொத்து இருந்தது? ஸ்டாலினுக்கு இப்ப எவ்வளவு இருக்கு?
இப்போ என்னன்னா பழைய மகாபலிபுரம் இந்த ஓஎம்ஆர் ரோடு இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு ஒரு பெரிய ஃப்ளாட் இருக்கு. அறுநூறு வீடுகள் இருக்கக்கூடிய அந்த குடியிருப்புகளில் வெறும் நூறு மீட்டர் பாக்ஸ் தான். சட்டவிரோதமாக ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் மின்மாற்றியவே வச்சிருக்காங்க. அதில் பெரிய அளவிலான மோசடியே நடந்திருக்கு. அதுக்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா ஃபைன்
இது பாருங்க, ஈவில யாருக்கும் தெரியாது, அரசுக்கும் தெரியாது, இப்பதான் தெரிஞ்சிருக்கு.
அப்படி அப்படின்னு நம்ம நம்பணும். இப்போ என்னன்னா அதுக்கெல்லாம் வந்து அபராதம் விதிச்சிருக்காங்க. ஆனால் இப்படிப்பட்ட மின் மோசடிக்கு நடுவில் இப்போ எண்பதாயிரம் கோடி ரூபான்னு சொல்கிறாங்களே, இதில் எவ்வளவு கமிஷன்கள் போகும் அப்படிங்கிற கேள்வியும் தனியார் நிறுவனங்களுக்கு கொடுக்கும்போது அதில் கொஞ்சம் அப்படியே அந்த நெல்லுக்கு பாயிர தண்ணீர் கொஞ்சம் புல்லுக்கும் பாயாதா அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு வந்துடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இடி எல்லாம் கொஞ்சம் வந்து நல்லா உஷாராக கண்காணிங்க, இதில் ஏதாவது அமௌண்ட் போகுதாங்கிற சிஏஜி ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறமா இந்த விஷயங்கள் தெளிவு வரலாம் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம்.
தேனாம்பேட்டை டு சைதாப்பேட்டை, சைதாப்பேட்டை டு தேனாம்பேட்டை, எப்படி சொன்னாலும் ஒண்ணுதான்.
சரி,
இங்க வந்து மேம்பாலம் கட்டுறாங்க.
ஓ
சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரு மூணு புள்ளி ஒன்று இரண்டு கிலோமீட்டர் அளவுக்கு கட்டுறாங்க. இதனுடைய திட்ட மதிப்பீடு ஒன்று போட்டாங்க, அதுக்கு நிதி ஒதுக்குனாங்க, வேலை ஆரம்பிச்சு போயினுக்குது.
சரி,
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுநூத்தி சொச்சம் கோடி அளவுக்கு அந்த ஒரு மேம்பாலத்துக்காக ஒதுக்குறாங்க. ஒரு கிலோமீட்டருக்கு.
ம்
நேர்களே மீண்டும் சொல்கிறேன், அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, ரெட் லைன்ல நீங்க படிச்சுக்கோங்க. ஒரே ஒரு கிலோமீட்டர் மேம்பாலத்துக்காக நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கோடி மட்டும் செலவழிக்கிறது தமிழ்நாடு அரசு.
பாலமே ஒன்றரை கிலோமீட்டர் தானேங்க.
ஆமா, மூணு கிலோமீட்டர் பாலம், ஒரு கிலோமீட்டருக்கு கணக்கு போட்டா நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கிலோமீட்டர்.
ஓ
இது வரைக்கும் இந்திய வரலாற்றில், உலக சினிமாக்களில், உலக சினிமா வரலாற்றில் அப்படின்ற மாதிரி உலக அரசியல் வரலாற்றில் எந்த இடத்துலையும் இந்த அளவுக்கு தமிழ்நாடு அரசு ஒதுக்குனது கிடையாது.
ம் ம்
இந்த கோயம்பேடுக்கு முன்னாடி ஒரு பாலம் கட்டினாங்க, அதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு கூட மிக கம்மியான அளவு தொண்ணூறு கோடி ரூபாய் அளவுக்கு தான் பாலம் கட்டினாங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் இந்த பள்ளிக்கரணை மேம்பாலம், நீண்ட மேம்பாலம், அதுக்கு பார்த்தீங்கன்னா நூத்தி ஒன்னா நூத்தி அஞ்சோ, இதுதான் ரீசெண்டா ஹையஸ்டா பண்ணுது. ஆனா கிட்டத்தட்ட டபுள் மடங்கு நூத்தி தொண்ணூத்தஞ்சு கோடி ஒதுக்கியிருக்காங்க. இதுல என்னென்ன ஊழல் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியான கேள்வி அன்புமணி ராமதாஸ் எழுப்பியிருப்பார்.
இல்ல, ஒப்பந்த புள்ளிகளை பொறுத்தளவுல மிக குறைவான தொகையை குறிக்கக்கூடியவங்களுக்கு தான் கொடுக்கணுங்கிறது எத- யதார்த்தமான ஒரு ஒப்பந்த விதி, டெண்டர் ரூலே அதுதான். ஆனா இவங்க கொடுக்கறதுல எல்லாமே ஹை லெவல்ல போயிட்டே இருக்கே. இப்போ சென்னையில கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ் பண்றவங்க ரொம்ப காசு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இதுல பெருமை வேற, பாத்தியா ஜெமினி நாங்க தான் கட்டணும், அது நாங்க தான் கட்டணும், சென்னையில மேம்பாலம் எல்லாம் நாங்க தான் கட்டணும், அதெல்லாம் வேற எவனா கட்டிருந்தா நீங்க செலவழிச்ச காசுல பாதி காசு தான் செலவாயிருக்கும் அப்படின்ற மாதிரி இன்னொரு
இல்ல அதெல்லாம் கட்டணுன்றத சொல்றீங்களே, எவ்வளவு அடிச்சோங்கிறது சேர்த்து சொல்லுங்கய்யா அப்படின்னு தான் நம்ம கேட்க வேண்டியதா இருக்கு.
இருக்கு. உண்மையிலே வயிறு வாயெல்லாம் வேவுது. ஒரு கிலோமீட்டர் நூத்தி தொண்ணூத்தஞ்சு கோடியா மக்கள் வரி பணம் இப்படி போது பத்து லட்சம் கோடி வாங்கி இப்படிதான் வாயில போட்டுக்கிறீங்களா அப்படின்ற மாதிரியான பல கேள்விகள் முன்வைக்கிறாங்க. ஆனா இதுக்கெல்லாம் வெள்ளை அறிக்கை கொடுக்கப்படுமான்னு சொல்லி எந்த கேள்வி கேட்டாலும் எதுவுமே கேள்வி கேட்க மாட்டாங்க. கேரே ஏகே தௌசண்ட் ருபீஸ் ஆயேகா இந்த டூ இல்ல அப்படி இல்ல, நம்ம மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா, ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படுகிறது, மகளிர் விடியல் பயணத்தில் எல்லோரும் செய்கிறார்கள், ஐம்பதாயிரம் ரூபாய் மிச்சமாயிருச்சு.
Two thousand two hundred sorry. ஓ அதுவா,
இப்படியா பேசி பேசி காலத்தை ஓட்டுறாங்க. இல்ல திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓக்கான அடித்தளத்தை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மக்களே பாருங்கள்.
பாலத்துக்கு அடித்தளம் போடுங்கன்னா திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஜீரோக்கு நூற்றம்பது கோடி அடித்தளம் போடுறாங்க. அதிசயமா தான்.
இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.